Hello friends, welcome to Jaidarsh Channel. இன்றைக்கி நம்ம சுண்டக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், வெந்தயத்தை போட்டுக்கலாம். இது கூட பத்து பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், ரெண்டு பச்சை மிளகாய் கீறி போட்டுக்கலாம். இது கூட பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம்.
சின்ன வெங்காயம் நல்லா வணங்கினதும் கழுவி வச்ச சுண்டைக்காயை போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா வணங்கி விட்டுடலாம். இந்த சுண்டைக்காயை வந்து வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா வயிற்றில் வந்து புழு தொல்லையெல்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கும். சுண்டைக்காய் ஓரளவுக்கு வணங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டு வணக்கி விட்டுடலாம். இடையில அப்படியே கலரிட்டே இருக்கணும் கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கும், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். சுண்டைக்காயும் தக்காளியும் நல்லா வணங்கினதுக்கப்புறமா பருப்பு கடையிற மத்தை வச்சு சுண்டைக்காயை வந்து அப்படியே மசிச்சு விட்டிங்கன்னா விதை வந்து பிதுங்கி வெளியே வரணும். அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விடணும். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறமா மசாலாவை போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுட்டு இது கூட அரை ஸ்பூன் மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு எலுமிச்சம்பழ சைஸு புளியை வந்து கரைச்சி அதையும் ஊற்றிக்கலாம். இது கூட ஒரு அரை டம்ளர் தண்ணியும் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறணும். எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக வெந்தய பொடி அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. அது கூட வெல்லம் கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், டேஸ்டியான சுண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரெண்டு நாள் வரைக்கும் அப்படியே வச்சுருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இது சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும்.